Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green agri club சார்பாக ஒரு நாள் பண்ணை பயிற்சி சுற்றுலா அக்ரி டாக்டர் ஒய் ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பினுரா அக்ரோடெக் நாங்குநேரி, அரசு வேளாண்மை கல்லூரி கிள்ளிகுளம், பிளானட்டோரியம் திருநெல்வேலி, நெல்லையப்பர் கோவில் ஆகிய இடங்கள் பார்வையிடப்பட்டது.
பேதமின்றி வாழ்ந்து பசுமை பாரதம் படைக்க உளமாற உறுதி கொள்கிறேன்.
அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். குறிப்பாக நம்முடைய திட்டமிட்டபடி முதல் நிகழ்வில் நம்ம வந்து
காளான் வளர்ப்பு நிலையம்.
இது ஒரு சப்சிடியில் நாங்கள் வாங்கின ஒரு ஸ்கீம். இதுக்கு வந்து 20 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க பிரதரை ஸ்கீமில். அதுக்கு 8 லட்ச ரூபாய் சப்சிடி இருக்குது. சரிதானே? இது நேஷனல் ஹார்டிகல்ச்சர் மிஷன் சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஒரு ஃபண்டிங்கில் உள்ள ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ட்ரையல் அண்ட் எரரில் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் 2 ரூம் இருக்கணும் தேவையானது. பால் காளான் வளர்ப்புக்கு 2 அறைகள் வேணும். சரிதானே? பால் காளான் வந்து ஏன் இங்கே பண்ணுறோன்னா, இங்கே இது வந்து அதிகமான டெம்பரேச்சரில் வளரக்கூடிய ஒரு காளான். இப்போ நீங்கள் பட்டன் மஷ்ரூம்னு ஒன்று பார்த்துருப்பீங்க, மொட்டு காளான் பார்த்துருக்கீங்களா? கடைகள்ல எல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அது வளர்க்கணுன்னா டெம்பரேச்சர் வந்து 20 டிகிரிக்கு கீழே இருக்கணும், 20 டிகிரிக்கு கீழே இருக்கணும். ஆனால் இந்த காளான் வளர்க்குறதுக்கு நமக்கு 32 டிகிரி சென்டிகிரேட் வேணும். இங்கே நாங்குநேரில் 32 டிகிரி வந்து சாதாரண எல்லா டைம்லேயுமே இருக்கும். அதனால தான் இந்த பால் காளான் உற்பத்தியை நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கோம் சார். நான் ஒரு அமினோ அமிலங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா? 9 அமினோ அமிலங்கள். அதுக்கு 7 சத்துக்களை நான் சொன்னேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல அந்த 7 சத்துக்கள், இந்த 7 சத்துக்களும் நிரம்பிய ஒரு உணவு எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த காளான். 4 விதமான காளான்னா நம்ம இந்திய நாட்டில் வளர்க்க முடியும். ஒன்று வந்து மொட்டு காளான், இன்னொன்று சிப்பி காளான், மூணாவது வைக்கோல் காளான்னு சொல்லக்கூடிய ஒரு காளான், நாலாவது வந்து இந்த பால் காளான். இதில் தான் இந்த 7 சத்துக்களும் நிறைந்த ஒரு பேலன்ஸ் டயட். அதனால எல்லாரும் வாரத்துக்கு குறைந்தது ஒரு 2 நாளாவது எது சாப்பிடணும், இந்த காளானை நம்ம சாப்பிடணும் சார். நம்ம கெட்டி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு 25 நாள்ல நம்ம காளான் வந்து இந்த மாதிரி ஒயிட்டாக அந்த வைக்கோலுக்கு மேலே வளர்ந்துரும்.
இதுக்கு தண்ணி தெளிக்கணுமா?
தண்ணி வந்து எப்போ நம்ம தெளிக்கணும்னா, நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா? கட் பண்ணி வச்ச பிறகு தான் அதுக்கு மேலே டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் நம்ம தெளிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும்.
ஸ்ப்ரே பண்ணணும்.
நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா அந்த ஸ்டாண்டில்.
ஆமாம்.
இது வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலை
கிள்ளிகுளம் அரசு வேளாண்மை கல்லூரி.
அதுக்கப்புறம் சேல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. ஒரு 11 o'clock ஒரு டீ காஃபி இருக்குது. டீ காஃபி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபீல்டுக்கு போகிறோம். பனானா ஃபீல்டுக்கும் பல்மேரா ஃபீல்டுக்கும் இருக்குது. இங்கே உங்களுக்கு சுற்றி காட்டுவாங்க. காமிச்சதுக்கப்புறம் மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது. அப்புறம் பயோ ஃபெர்டிலைசர் யூனிட் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நம்ம லஞ்சுக்கு மதிய விருந்து போய்க்கலாம். சரிங்களா? ஸோ எங்களோட நிறுவனம் வந்து 2019இல் ஆரம்பிச்சது. எங்ககிட்ட மொத்தம் வந்து 75 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதாவது மதிப்பு கூட்டல் பொருட்கள் பண்ணக்கூடிய உறுப்பினர்.
சிறுதானியங்களை அரைத்து பொடியாக்கி பாக்கெட்டுகளில் அடைத்தல்.
என்ன பண்ணுறோம்னா, ஏழு வகையான சிறுதானியத்துக்கும் ஒரு சீவு இருக்குது, ஒரு ஜல்லடை சைஸ் இருக்குது. அதில் வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணிக்கலாம். ஒன்றா முழு தானியமாக பேக் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி பவுடர் பண்ணிட்டு கூட அவங்க பேக் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ராசஸிங் யூனிட் தான் இது. இது வந்து நம்ம விருதுநகரில் வந்து சிறுதானியத்துக்கான சிறுதானிய விளைச்சல் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக வச்சு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் கூட டைஅப்பில் இருக்காங்க. ஸோ அவங்க கூட.
பதநீரை சுத்தமாக காய்த்து வெளிநாடுகளுக்கு அனுப்புதல்.
பனை மரத்துல இருந்து என்னென்ன கிடைக்கும்? என்னென்ன வேற வரும்போது அது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னும் போது அது தடைப்படுது. ஆஷ் கண்டென்ட் வந்து அதிகமாயிருது அந்த கருப்பட்டியில். அதனால அதை நம்மளால வெளியில இது பண்ண முடியல. மற்ற கருப்பட்டி இங்கே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம இது ஆவியிலேருந்து அதை வந்து சூடு பண்ணுறோம். இங்கே பாய்லர் இருக்கு. ஸோ அதுக்கு தீ மூட்டி அதுலேருந்து வெறும் ஆவியை மட்டும் வர வச்சு, இந்த சேனல் மூலமாக வர வச்சு, ஸோ அந்த ஆவியை வச்சு நம்ம பதனியை வந்து ஹீட் பண்ணுறோம். அப்போ அங்கே நார்மலாக ஒரு கருப்பட்டி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்கள் பார்த்தீங்கன்னா.
குட்டை பனை மர ஆராய்ச்சி நிலையம்.
விருதுநகர் மாவட்டத்திலையும் வந்து அதிகப்படியாக வந்து பனைமரங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ இங்கே குட்டை பனைமரம் சம்பந்தமான ஆராய்ச்சி போயிட்டு இருக்குது. ஸோ பனைமரத்தில் வந்து நமக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னா என்னன்னா, ஒரு பின்னடைவு வந்து நமக்கு வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லே இந்த பனை வந்து ஆண் பனையா பெண் பனையா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க.
சிப்பிக்காளான் வளர்ப்பு.
அரை கிலோ வைக்கோல் எடுத்து 3 டு 5 சென்டிமீட்டர் வெட்டி நல்லா வேக வச்சுட்டு அதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதை கையில் எடுத்து பிடிக்கும்போது நமக்கு வந்து தண்ணி வந்து சொட்டாத அளவுக்கு ஈரம் இருக்கணும். அந்த ஈரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேக்கில் வந்து கீழே ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி அதை வந்து தலைகீழாக திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு உள்ளே வந்து நம்ம வந்து அடுக்கடுக்காக வந்து நம்ம வந்து வைக்கோலை போடணும். மொத்தம் வந்து 6 அடுக்கு வைக்கணும். கீழே வைக்கிற அடுக்கு வந்து 5 சென்டிமீட்டர் இருக்கணும். அடுத்தடுத்த அடுக்கு வந்து 10 10 சென்டிமீட்டர் வைக்கணும். கடைசியாக மூடும்போது வந்து 5 சென்டிமீட்டர் வைக்கோல் வச்சு மூடிடுறோம். இதுக்கு நடுவில் வந்து காளான் வித்துக்களை வந்து போடணும். ஒவ்வொரு லேயருக்கும் நடுவில் காளான் வித்துக்கள் வந்து காளான் வித்துப்பைன்னு சொல்லிட்டு இங்கே விற்கிறாங்க. ஒரு வித்துப்பை வந்து 40 ரூபாய். அதில் வந்து 300 கிராம் வித்துக்கள் இருக்கும். 300 கிராம் வித்துக்கள் வந்து நம்ம வந்து 2 பைக்கு போடலாம். இது வந்து ஒரு பை, இன்னொரு பைக்கு வந்து போடலாம். ஸோ 300 கிராம் வித்துக்களில் வந்து 150 கிராம் இந்த பைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். 150 கிராம்.
வாழை ஆராய்ச்சி நிலையம்.
இடம் தாங்க மின்சார வசதி இல்லை. ஒரு லைட் இருக்கு, ஒரு ஃபேனு, ஒரு மிக்சி இருக்கு, ஒரு கிரைண்டர் இருக்கு, ஒரு கரண்ட் அடுப்பு உண்டு, ஒரு ஏசி உண்டு, தண்ணி மோட்டர் உண்டு, ஒரு மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின்.
இது ஹாஸ்டல் இல்லை, ஹாஸ்டல். மல்லிகை அண்ணாமலை யூனிவர்சிட்டி குறிஞ்சி மல்லிகை.
எல்லா கம்பெனிக்காரங்க கரண்ட்டுக்கு என்ன சார் 10,000 வாங்கிட்டு போவாங்க.
அப்படி இல்லை.
ஹலோ ஹலோ, கேட்குறது.
அங்கு மயில் தோகை விரித்து ஆடிய நிகழ்ச்சி.
நல்லா க்ளோஸாக இருக்கும். மேலே ஏறி நிற்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அதே மாதிரி.
நெல்லையப்பர் கோயில். Photo album. நெரிஞ்சில்.
இஸ்ரேல் அத்தி.
அதுக்கப்புறம் சேல்ஸ் இருக்கு.
யாவருக்கும் நன்றி, வணக்கம்.